என்ன மக்களே, ரொம்ப அவமானமா இருக்கா? சரி, நம்ம தமிழ் மக்கள் தமிழர்கள் மட்டும் உறவா இருக்கிறவங்களுக்கு அது பெருசா எப்படின்னு தெரியல. இப்ப நம்ம வந்து இந்த Bigg Boss ரிவ்யூ அதுல இருக்கிறபடியா, பிக் பாஸுக்குள்ள வந்தபடியா தெலுங்கு, மலையாளம், தெலுங்குல இருக்கிற பெரிய ரிவ்யூவர்ஸ் அண்ணா மாதிரி, மலையாளத்துல இருக்கிற அக்கா, ஃபேமஸான ஒரு அக்கா அக்கா இருக்காங்கல்ல, மலையாள Bigg Boss பாக்குறவங்களுக்கு தெரியும். இவங்க எல்லாம் இவங்க எல்லாரோடையுமே வந்து சத்தியமா ஃபேஸ் பண்ண முடியவில்லை. ஏன் அப்படின்னா எல்லாரும் கேட்கறது என்ன அப்படின்னா, நீ வந்து Vijay Sethupathi Vijay Sethupathi அப்படின்னு சொன்ன போன சீசன்ல வந்து Kamal Haasan அவர்கள் இல்லாம போனதுக்கு அப்புறம் Vijay Sethupathi சரியான ஆள்ட கையில கிடைச்சிருக்கு, மக்கள் செல்வன், அவரை கண்டா நடுங்குவாங்க, தட்டி கேட்பார் அப்படின்னா என்ன இவ்வளவு அசிங்கம் நடக்குது, இப்படி காரை துப்புறாங்க, நாரடிக்கிறாங்க. அதாவது இப்ப தமிழ் Bigg Boss அப்படின்றத தாண்டி பிக் பாஸோட பேரையே ஒரே ஒரு பீடை, ஒரே ஒரு பீடை மக்களே, VJ Parvathy என்ற பீடை. சரி, அது யாருன்னு பார்த்தா ஆபாச வார்த்தைகளை மட்டும் பேசி அசிங்க அசிங்கமான அசைவுகளை பண்ணி ஒரு பத்து வயசு படியன் இருக்கைக்குள்ள கூட வேற ஒரு வேற நான் சொல்ல விரும்பல, வேற ஒரு அசிங்கமான வார்த்தையை காமிச்சு வீடியோ போட்டு ஃபேமஸா வந்த ஒண்ணு. சோத்தை கொடுத்தா தின்னுன்னா சோத்துக்கு பதிலாக கவரை தின்னுவேன் அப்படின்னு இருக்கிற ஒரு கவரை போட்டு தின்னுவேன், அந்த அசிங்கம், அந்த அந்த அழுக்கு, அதை தின்னுவேன் அப்படின்னு சொல்ற ஒரு கேவலமான ஒரு பிறவி. அப்ப அந்த பிறவியை வந்து விஜய் சேதுபதியால கேண்டில் பண்ண முடியவில்லையா, விஜய் சேதுபதியால அடக்க முடியவில்லையான்னு வேற வேற பிக் பாஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க, கேவலமா வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு Vijay Sethupathi வந்து விஜய் பார்வதியை விட கீழே போயிட்டாரா, அப்ப இவரால கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்கா அப்படின்ற அளவுக்கு கேக்குறாங்க. எனக்கு I am speechless. சரியா? சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு நீங்க இந்த ப்ரோமோல பாத்தீங்கல்ல, Bigg Boss வந்து கேடுகட்ட பீடை VJ Parvathy, ஒன்னு ஆம்பளை பொறுக்கி VJ Parvathy, இன்னொன்னு பொம்பளை பொறுக்கி தரித்திரம் இந்த காமருடி, இந்த ரெண்டுக்குமே வந்து தண்டனை கொடுப்பாரு. அது ஒத்த ஒட்டுமொத்த வீட்டுக்கும் கொடுப்பாரு. இந்த பீடைகள் தான் ஒரு பீடை வந்தாலே ஒரு பெரிய ஒரு பால் இருக்கிற பானைக்குள்ள ஒரு சொட்டு விஷம் இருந்தாலே ஒட்டுமொத்த பானையை தூக்கி எறியணும் இல்ல. அப்ப இந்த பெரிய வீட்டுல இந்த ஒரே ஒரு பீடையால எல்லாரும் தான் பாதிக்கப்படுறாங்க. உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க மட்டுமில்ல, அந்த பாக்குற மக்களோட நிம்மதியும் இந்த பீடையால போகுது, இந்த சீசனை கெட்டு போகுது. அப்படி இருக்கக்குள்ள தண்டனை கொடுத்தது சரிதான், சரியா? சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள அந்த பீடை வந்து எத்தனை பேர் நீங்க லைவ் வந்து பாத்தீங்கன்னு தெரியல, மைக்கை வந்து மறைச்சிட்டு இல்ல மைக்கை ஆஃப் பண்ணி போட்டு ஹிந்தியில பேசியிருக்கு, ஹிந்தியில பேசியிருக்கு. ஹிந்தியில வந்து அது என்ன பேசணும்னு போட்டு என்னுடைய ஹிந்தி தெரிஞ்ச சில நண்பர்கள், அதுவும் வேற ஆப்பில் யூஸ் பண்ணி அந்த வாய்ஸை ரைஸ் பண்ணி தான் கேட்க இருக்கு. அதுல மண்ணாங்கட்டி கலாச்சாரம், மண்ணாங்கட்டி கலாச்சாரம், மண்ணாங்கட்டி வரையற பொங்கடா டே என்று போட்டு, அதாவது இந்த பீடை வந்து இது எப்பயுமே காம அந்த அந்த சிந்தனையில இருக்கும். அந்த அந்த நாய் மாதிரி, நாய்கள் மாதிரி கண்டதை நாய்கள் எல்லாம் இப்ப கூட மனுஷங்க இருக்கக்குள்ள பண்றது இல்ல, ஓரமா போய் தான் ஏதாவது பண்ணுங்க. ஆனா இது பீடையாச்சே, இது என்ன பண்ணும்னா கண்டதை கண்ட இடத்துல பண்ணணும், கண்டதை கண்ட இதுல தின்னணும் அப்படின்னு இருக்கிற ஒரு பீடை. சரியா? இதுக்கு வளர்ப்பும் சரியில்லை, ஒரு இதுவுமே சரியில்லை. வளர்ப்பு சத்தியமா நான் இப்ப ஏன் வட்டாரத்துல இருக்க நண்பர்களோ இல்ல நான் பழகுற மனிதரோ இதை போல வார்த்தையை திறக்க மாட்டாங்க.
அவங்களுக்கு அப்படி ஒரு சிந்தனை வராது. அப்படி ஒரு சிந்தனை வந்தாலும் வா சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா நம்மளோட அப்பா அம்மா பார்ப்பாங்க, நம்மளோட குடும்பம் இருக்கு, நமக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. நம்ம என்ன என்னத்துக்கு ட்ரெஸ் போட்டுட்டு திரியிறோம்? மானம் மர ஒரு ஆடை விழுதுன்னா கை வந்து என்னத்துக்கு போகுது? மான மரியாதை என்னல்ல, அதெல்லாம் இல்லைன்னா நீ என்ன மனித பிறவி, நீ என்ன ஆறறிவு இருக்கிறது? அப்படிப்பட்ட ஒரு கே இந்த VJ Parvathy யை போல ஒரு கேவலமான ஒரு மனுஷியை நான் இது வரைக்கும் பார்க்கல, சத்தியமா வந்து பார்க்கல. அப்ப அப்படிப்பட்ட ஒரு பிறவியோட இது என்னன்னா, அது கண்டதை கண்ட நேரத்துல பண்ணணும், கண்ட அசிங்கங்களை பேசணும், உரசணும், தடவணும், ஆ கவர் கவரை போட்டு தின்னணும். ஆ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இங்க வந்து எது தடையா இருக்குது? கலாச்சாரம். அதுவும் இந்த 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 பீடை கெடுத்து கொண்டு இருக்கு, கெடுத்துட்டுது ஒட்டு மொத்தமா. அப்ப தமிழ் கலாச்சாரத்தை பத்தி இது கேவலமா பேசியிருக்கு ஹிந்தியில. அப்ப அப்ப Bigg Boss வந்து அதை ஹிந்தியில சொல்றாரு என்னன்னா, நீ வந்து எனக்கு ஹிந்தி தெரியாத நினைச்சு பேசுறியா, ஆஹ் எனக்கு நீ பேசுறது என்ன தெரியும், ஏன் அப்படி பண்றாருன்னு. அது முப்பது நிமிடங்கள் என்ன பேசியிருக்கு நேத்து, முப்பத்தஞ்சு நிமிடம் நைட்டு. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு வந்து முப்பது நிமிடங்கள் கிட்ட Bigg Boss சொன்னதுக்கு அப்புறம் அது வந்து மைக்கை வச்சு இப்படி ஓஃப் பண்ணி போட்டு பேசுது. ஒன்னு சேதுபதி அண்ணா பத்தி அவன் நின்னுது, அவன் கிடக்குறான் நின்னுது, தமிழ் கலாச்சாரத்தை பத்தி பேசுது. அப்ப இது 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 இப்ப இப்ப நம்ம எல்லாம் பார்த்த என்ன மக்களை பிரியோசனம்? இப்ப இப்ப நம்ம வந்து இவ்வளவு குரல் கொடுக்குறோம், நமக்குள்ள நிறைய பேர் இருக்காங்க, யூடியூபர்ஸா இருக்காங்க, டாக்டர்ஸா இருக்காங்க, இன்ஜினியர்ஸா இருக்காங்க, ஜட்ஜா இருக்காங்க, லாயர்ஸா இருக்காங்க. அப்ப இப்படி ஒண்ணு வந்து இப்படி ஒரு அசிங்கத்தை பேசுது, நம்மளோட மக்களை செருப்பால் அடிக்காத குறையா பண்ணுது. அப்ப அப்ப இப்ப நம்ம எல்லாம் வந்து ஒரு என்ன இது, நம்ம எல்லாம் யாரு? இது இதுவே வேற யாராவது பண்ணியிருந்தா, இப்ப திவாகர் பண்ண விடயம் அது அது திவாகர் பண்ணதுக்கு காரணமே இந்த பீடை தான். இந்த பீடையை இந்த ரெண்டுமே ரெண்டையும் சேர்த்து கலைச்சிருக்கணும். அதுலயும் திவாகரை மட்டும் இல்ல, வேற சபரிநாதன் அவர்கள் பண்ணாத ஒரு தப்புக்கு இந்த பீடை தான் வாண்டடா போய் பண்ணிச்சு, கேம்ல டிஸ்கோலேட் ஆகி போட்டு. அப்ப சபரியையும் கணிக்கும் குறும்படம் வந்து போட்டு காமிச்சாங்க. அப்ப இங்க வந்து நியாயமே இல்லாம இருக்கு. சோ அப்ப இந்த வீடியோல நான் பேச உங்கள்கிட்ட சொன்னது அது ஹிந்தியில பேசினது, அதுவும் ஹிந்தியில் தமிழர்களை தமிழ் கலாச்சாரத்தை அசிங்கப்படுத்தின வார்த்தை, சரிங்களா? ஒரு பக்கம் சாண்ட்ரா என்னன்னா மலையாளத்துல பேசுது, மலையாள மக்களை அது உயர்த்தி பேசுனா பிரச்சனை இல்லை. ஆனா எங்களையும் அடிக்கிற, எங்க மொழியும் அடிக்கிற. இப்ப தமிழ் மக்கள் இல்லைன்னா உன்னோட முகமே தெரியாம போயிருக்கும் இல்ல. ஒண்ணு மலையாளத்துல அடிக்குது, இன்னொன்னு வந்து ஹிந்தியில அடிக்குது. தமிழ் Bigg Boss ல நம்ம வந்து கத்தி கொண்டிருக்கோம், ஐயா இந்த பீடியை துரத்துங்க ஐயான்னு. யார்கிட்டன்னா தமிழர் மக்கள் செல்வன் Vijay Sethupathi அவர்கள் நடத்துற கோர்ஸ்ல இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கு இந்த பீடியை வெளியில அனுப்புறதுக்கு. ஆஹ் ஒரு ஒரு ஆனா ஒரு ரெண்டு விடயம் ஒரு விடயம் அதுவும் வந்து ஒரு சப்ப விடயம், அதை வச்சு சபரிநாதன் கனிக்கு குறும்படம் போட்டீங்க. ஆனா இந்த பீடைக்கு வந்து எத்தனை குறும்படம் வந்து போடலாம்? அத்தனை குறும்படத்துல ஒரு குறும்படம் போதும் இதுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பேன். ஆனா இப்படிப்பட்ட பீடை உள்ளுக்குள்ள இருக்குது. வெளியில இதுக்கு சப்போர்ட் பண்ண அந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற கண்ணாடி போட்ட வியூ மாமா அவன் கவர தின்னுவான் போல இருக்கு, வந்துருவான் மானம் கெட்டவன். அவன் ஜூன் என்ற ஒருத்தன் இருக்கான், ஹோனஸ்ட் ஹோனஸ்ட் மாமா அப்படின்னு ஒருத்தன் இருக்கான், ஆஹ் அப்புறம் இன்னொன்னு மீடியான் இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட மாமாக்கள் இந்த பீடை போடுற எச்ச அழுக்க தின்னுங்கள் என்ற இதுலதான் இந்த பீடை இவ்வளவும் பண்ணுது. சரியா? பிக் பாஸுக்குள்ள இதுக்கு சப்போர்ட் இருக்குன்றபடியா தான் Bigg Boss இது மதிக்குது இல்லை, Bigg Boss மதிக்குது இல்லை. அந்த மனுஷன் கத்தி கொண்டிருக்காரு. அந்த மனுஷன் கடைசியா ஒரு போஸ்ட் ஒன்று போட்டாரு, இப்படி ஒரு குப்பையை நான் பார்த்ததில்லை அப்படின்னு. ஸோ அப்படியே இருக்கக்குள்ள எல்லா இதுவும் சேதுபதி அண்ணா அவர்கள் உங்க மேலதான். சரிங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு இப்படி ஒரு பீடையை ஹேண்டில் பண்ண முடியலைன்னா நீங்க வந்து ரிசைன் பண்ணிட்டு போறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஹேட்ஸ் ஆஃப் பண்ணுவேன் சேது அண்ணா. இது ஒட்டுமொத்த இதுவுமே விஜய் சேதுபதிக்கு முதுகெலும்பு இல்லையா? விஜய் பார்வதியின் காலுக்கு இருக்காரா Vijay Sethupathi? இப்படின்னு எல்லா Bigg Boss ஐ விரும்புறவங்க, இந்த ஒரு இந்த ஒரு மேடைக்கு மரியாதை கொடுக்குறவங்க உங்களைத்தான் கேள்வி கேட்கிறாங்க. நானும் கேட்கிறேன். சரியா? நீங்க அப்படி பயப்படுறீங்களா? அது தெரியல. இதுவே சீசன் டூல மும்தாஜ் அவர்கள் மைக்கு வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் என்னவோ கலட்டி போட்டு இருந்திருப்பாங்க, டாஸ்க் பண்ண மாட்டேன்னு. அந்த வாரம் Kamal Haasan அவர்கள் வச்சு செய்வாங்க, நீ வந்து என்னுடைய இதுல இருக்க வேணா, மைக்கை கலட்டிட்டு வெளியில போ. அந்த எபிசோட் வரைக்கும் மும்தாஜ் வர இல்லை. அதுக்கப்புறம் அந்த அம்மா மைக்கை மாட்ட தவற இல்லை. ஆ அப்ப அது மும்தாஜுக்கு மைக் விடயம் தான். ஆனா இந்த பீடைக்கு எவ்வளவு விடயங்கள் இருக்கு, அதுல ஒண்ணு கூட நீங்க வந்து ஒண்ணு கேட்டிருந்தா கூட அத்தை அது அதுக்கு நீங்க ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்பியிருக்கணும். சரியா? ஸோ இந்த டைம்ல சத்தியமா Kamal Haasan இருந்திருந்தா, Kamal Haasan அவர்கள் இருந்திருந்தா இந்த அளவுக்கு சான்ஸே இல்லை. சரியா? இந்த அளவுக்கு சான்ஸே இல்லை. அந்த அந்த சீசன் த்ரீல சரவணன் ஏன் வெளியில போனாரு? எதுக்கு போனாரு? அவர் வந்து அந்த பழைய கதையை சொன்னதுக்கா? இல்ல, அவர் அந்த அந்த வார சாட்டர்டே எபிசோட்ல Kamal Haasan அவர்களை டேய் இவன் கோத்து விடுறான்டா அப்படின்ற மாதிரி கவின் அவர்களையும் சாண்டி அவர்களையும் சொல்லுவாங்க. இது விஜய் டிவியோட Bigg Boss three Tamil playlist promo பிளேலிஸ்ட்ல அவங்களோட பிளேலிஸ்ட்ல இருக்கு, போய் பாருங்க. ஒரு வீக்கெண்ட் எபிசோட்ல முடியக்குள்ள வார்த்தை வரும், இவன் கோத்து விடுறான்டான்னு. அதை சொல்லி அந்த ஞாயிற்றுக்கிழமை வெளியே அனுப்பிட்டாங்க. ஏன்னா சாட்டர்டே தான் சண்டே சாட்டர்டேக்கான இது எடுப்பாங்க. சண்டே வந்து நாமினேஷன் ப்ராசஸ் நடக்கும். சண்டே வந்து அந்த ப்ராசஸ் ப்ராசஸ் நடக்கும் முதல் சரவணனை வந்து வெளியில கண்ணை கட்டி அனுப்பிடுவாங்க. அப்ப அப்படி Bigg Boss டீமுக்கே ஒரு பயம் ஒன்று இருக்கு, Kamal Haasan அவர்களுக்கு மரியாதை கொடுக்காம பண்ணா வெளியில பிரச்சனை வந்துடும், அப்ப இப்படி பேசுறவங்க உள்ளுக்க இருக்க கூடாதுன்னு. அப்ப உங்களுக்கு அந்த மரியாதை இல்லையா Vijay Sethupathi அண்ணா? உங்களுக்கு அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட வந்து கொடுக்கலையா? அப்ப நீங்க செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாத ஒரு ஆளா? நீங்க Vijay Sethupathi, நீங்க Vijay Sethupathi எவ்வளவு உங்களோட அருமை எங்களுக்கு புரியுதில்ல, உங்களோட நடிப்புகள் உங்களோட இது எங்களுக்கு புரியுதில்ல. விஜய குருநாத சேதுபதி அப்படின்னு பேர சொல்லிக்கு ஒரு கம்பீரம் வருதுல. யார் இந்த பீடை? யார் இந்த பீடை? உங்களை மதிக்காம இப்படி ஒரு பீடை பண்ணுது உங்களுக்கு இல்ல அசிங்கம் சேதுபதி அண்ணா. நீங்க ஒவ்வொரு முறை மேக்கப் போட்டுட்டு வரைக்குள்ள இந்த பீடை உங்களை கேட்குது இல்ல, இந்த பீடை உங்களுக்கு முன்னுக்கு இப்படி இருக்குன்னா உங்களுக்கு இது அசிங்கமா இல்லையா? எனக்கு அசிங்கமா இருக்கு. நான் விஜய் சேதுபதியை பத்தி போன சீசன்ல இருந்து பாருங்க நான் எப்படி கம்பீரமா நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு. இந்த சீசனை இப்ப நம்புற Vijay Sethupathi என்ற ஒருத்தர் இப்படிப்பட்ட பீடை காமருடின்னு VJ Parvathy, கானா வினோத் போன்ற தரம் இல்லாத தகுதி இல்லாத நபர்களை கடைசி வரைக்கும் அந்த மேடையில டாப் த்ரீக்குள்ள கூட கொண்டு போக மாட்டாருன்னு நான் நம்புறேன். அதனால் இப்ப கூட நான் நம்புறேன். ஆனாலும் விஜய் சேதுபதியோட பேரை, சேதுபதி அண்ணாவோட பேரை இந்த யாருங்க இந்த பீடை ஒரு பத்து பைசாக்கு பிரயோசனம் இல்லாதது. இது வந்து இவ்வளவு தூரம் நாசப்படுத்துது அப்படின்னு கூட எனக்கு சத்தியமா கவலையா இருக்கு. இது இன்னைக்கு நடந்தபடியா ஹிந்தியில தமிழ் கலாச்சாரத்தை அசிங்கப்படுத்திருக்கு. அவன் இவன் ரெண்டு சேதுபதியை பேசுது, உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர்களை அவரோட கேரக்டரை அசிங்கப்படுத்துது. திவ்யாவை பற்றி அப்படி கேவலமா பேசுது, கனி அவர்களை பத்தி சபரி அவர்களை பற்றி அசிங்கமா பண்ணுது, Bigg Boss க்கே மரியாதை கொடுக்குது. ஒரு டாஸ்க் உருப்படியா பண்ண முடியாம இருக்கு. இந்த பீடை இல்லாம நடக்கிற டாஸ்க் எல்லாம் அவ்வளவு அற்புதமா இருக்கு. நேத்து மில்லியன் பேர் அந்த டாஸ்கை வந்து பார்த்திருக்காங்க மக்களை, ஜஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸுக்குள்ள. இது ரெக்கார்ட் சீசன் நைன்ல இது. அப்ப அதுக்கு காரணம் என்ன? இந்த பீடை அந்த டாஸ்க்ல இல்ல, எல்லாருமே அவ்வளவு அருமையா விளையாண்டாங்க. அப்ப இன்னும் இருக்கிற நாட்கள்ல கூட இந்த பீடையை கிளீன் பண்ணி விட்டா, டெட்டால் போட்டு கழுவி விட்டா வீடு சுத்தமாகும், பார்க்க நல்லா இருக்கும். தயவு செய்து பண்ணுங்க, சரிங்களா? இது எங்களுக்கு இல்ல சேதுவண்ணா, உங்களை ஒரு மனுஷனா கூட இந்த பீடை மதிக்கல. இந்த பீடை இருக்கிறது ஷோக்கு மரியாதை இல்ல, ஷோ ஃபிளப் ஆகுது, மக்களுக்கு மரியாதை இல்ல, தமிழ் கலாச்சாரத்துக்கு மரியாதை இல்லாம என்றதை விட Vijay Sethupathi க்கே மரியாதை இல்லை, அவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு மாதிரி தான் இருக்கு. தயவு செய்து ஆக்ஷன் எடுங்க. நன்றி.